அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிகோ பென்விக். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நற்செய்தி பகுதியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான பகுதி. எந்த நற்செய்தி பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நேரத்தில் நம்ம வந்து திரு திருப்பலியில் வந்து வாசிக்க கேட்டிருக்கலாம், இல்லைன்னா நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கலாம். இது வந்து யோவான் நற்செய்தி கடைசி அதிகாரம் கடைசி பகுதி, இருபத்தோராவது அதிகாரம் கடைசி பகுதி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இயேசு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமா நம்ம சீமோன் பேதுரு, அதாவது ராயப்பர் கிட்ட வந்து என்ன கேட்குறாரு அப்படிங்கிறத பற்றி அவர் வந்து மூணு முறை கேட்பார். சீமோன் பேதுருவே, என் மீது அன்பு கொண்டிருக்கிறாயா அப்படின்னு கேட்குறப்போ அவருடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த மொத்த பகுதியுமே வந்து அமைஞ்சிருக்கும். அதாவது இந்த கடைசி ஒரு பகுதி. இந்த பகுதியில் வந்து முக்கியமாக நம்ம எதில் ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னா வந்து, இது அஃப்கோர்ஸ் நம்ம அவர் ஏற்கனவே மூணு முறை மறுதளிக்கிறது இயேசுவோட பாடுகளின் போது, அதோட ஒரு திருத்தம், அவர் வந்து அந்த திருத்த பார்க்குற இயேசு வந்து ஒரு திருத்தம் செய்து ராயப்பர் வந்து அவர் வந்து ஆயராக தம்முடைய திருச்சபைக்கு தன்னுடைய மந்தைக்கு வந்து ஆயனாக வந்து ஏற்படுத்திய பேதுருக்கிட்ட வந்து மறுபடியும் அவர் வந்து கவலைப்படாத, நீ பாவிதான், தப்பு பண்ணிட்ட தான், ஆனால் உன்னை நான் மன்னிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அங்கே நிலைப்படுத்தி அவருடைய ஆயர் இதை வந்து மறுபடியும் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறார் அந்த இந்த பகுதியில். நம்ம வந்து இதில் எதில் முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்து, ஏன் பேதுரு வந்து கஷ்டப்பட்டார், ஏன் மன வருத்தப்படுறார் இயேசு இப்படி கேட்டவொன்னே அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, மூணாவது வாட்டி கே மூணு வாட்டி கேட்டார், அதில் வாசகத்துலேயே அப்படி தான் அந்த மாதிரி ஒரு டோனில் தான் வரும். மூணாவது வாட்டி கேட்குறப்போ மூணாவது வாட்டி கேட்ட உடனே வந்து பேதுரு வந்து மனம் வந்து ஆண்டவரே உமக்கே எல்லாம் தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் வந்து ஒரு இன்னொரு ஒரு வழியிலையும் பார்க்கலாம். எந்த வழியில் பார்க்கலாம் அப்படின்னா வந்து, இந்த நற்செய்தி வாசகத்தோடைய கிரேக்க மொழி, அதாவது இது ஆக்சுவலாக எந்த மொழியில் இருந்தது, கிரேக்க மொழியில். அந்த கிரேக்க மொழியில் இது எவ்வாறு இருக்குது, மூல மொழியில் இது எவ்வாறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அவர் வந்து இயேசுவோடைய பேசிக்கான கேள்வி, சீமோன் பேதுருவே என் என் மீது அன்பு செலுத்துகிறாயா அப்படின்னு. ஆனால் முதல் கேள்வி வந்து அதை என் மீது அன்பு செலுத்துகிறாயா அப்படின்னு கேட்கல. இவர்களை எல்லாம் விட, அதாவது இந்த மற்ற சீடர்களை விட அதிகமாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா அப்படின்னு. ஏன் இவர் இந்த இயேசு வந்து இந்த மற்றவர்களை விட அதிகமாக அப்படின்னு கேட்குறாருன்னா, இயேசு வந்து கேட்பார், சொல்லுவார், எல்லாரும் வந்து நீங்கள்லாம் என்னை காட்டி கொடுப்பீங்க, நீங்கள்லாம் வந்து என்னை விட்டு ஓடிடுவீங்க, என்னோட த நான் வந்து தனியாக விடப்படுவேன் அப்படி இப்படின்லாம் சொல்கிறப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாரு, இவங்க எல்லாரும் போனாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு வந்து சீமோன் பேதுரு சொல்லுவார். அப்போ தான் இயேசு வந்து சொல்லுவார், இல்லை உண்மையாகவே சொல்கிறேன், மூணு முறை சேவல் கூறுறதுக்கு முன்னாடி என்னை காட்டி கொடுப்பேன் அப்படின்னு. அப்போ வந்து நீ சொன்னல்ல எல்லாரை விட நான் வந்து இது பண்ண மாட்டேன், விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு, இப்போ நான் கேட்குறேன், இவங்க எல்லாரை விட நீ என் மீது அன்பு செலுத்துகிறாய் அப்படின்னு. இது வந்து எதோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா, இவங்க மற்ற அப்போஸ்தலர்களை விட பேதுரு ஒரு படிக்கு மேலே இருக்கிறதையும், அதாவது அவருடைய ஆயர்தன்மை, அவருடைய திருச்சபைக்கு தலைவராக இயேசு தம்மை அவரை வந்து நியமனம் செய்கிற தன்மை, அதோட சேர்த்து அவர்களுக்கு மேல் கொண்டிருக்கிற அந்த அதிகாரத்தன்மை, அந்த அதோட ஒரு இதாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாரு, என் ஆடுகளை மெய் மேய்த்து வளர், ஃபீட் my sheep அப்படிங்கிற ஒரு இது. ஸோ இங்கே நம்ம மூல மொழியில் என்ன இருக்குது, அந்த கேள்வி என்ன, என் மீது அன்பு செலுத்துகிறாயா? இந்த அன்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து கிரேக்க மொழியில் பல வார்த்தைகள் இருக்குது. தமிழ்லேயும் இருக்குது, ஆனால் நம்ம எல்லாத்தையும் பெருசாக பயன்படுத்துறது இல்லை. அன்பு அப்படிங்கிற வார்த்தையிலேயே முடிச்சிடுறோம். கிரேக்க மொழியில் வந்து அன்பு வித பல வகையான அன்புக்கு வந்து பல சொற்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கடவுள் நம்ம மீது கொண்டிருக்கிற அன்பு, அதாவது கடவுள் மட்டும் இல்லை நம்மளும் கொண்டிருக்கலாம், நம்ம ட்ரை பண்ணலாம் அந்த அன்பு. அதாவது தன்னலமற்ற நிபந்தனைகளற்ற அன்பு, அன்கண்டிஷ்னல் செல்ஃப்லெஸ் லவ் அப்படிங்கிறதுக்கு வந்து கிரேக்கத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வார்த்தை அகாப்பே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தமிழில் கூட ஒரு அழகான சங்க ச தமிழில் சங்கத்தமிழில் ஒரு அழகான வாழ் வார்த்தை இருக்குது, முழுவல் அப்படின்னு சொல்லிட்டு. முழுவல் அப்படிங்கிற வார்த்தைக்கு இதான் அர்த்தம். இதை வந்து நான் வந்து ரொம்ப ரீசெண்டாக தான் கற்றுக்கிட்டேன், இப்படி ஒரு வார்த்தை தமிழில் முழு முழுவல் அப்படிங்கிறது வந்து அகாப்பே அப்படின்னு, தன்னலமற்ற அந்த அன்பு, முழுவல். ஸோ இது வந்து அகாப்பே இப்படிங்கிற ஒரு கிரேக்க சொல். அப்புறம் வந்து ஃபீலோஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இது வந்து நம்ம நண்பர்கள் மேலே கொண்டிருக்கிற ஒரு ஒரு சாதாரண ஒரு அன்பு. ஜஸ்ட் ஒரு ஓகே அது நல்லாயிருக்கு, அவங்க அது பிடிச்சிருக்கு, அதனால நான் அன்பு செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு அன்பு. அதான் இந்த ஃபிலாசபி அப்படிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் இந்த மாதிரி நிறையா வார்த்தைகள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஃபிலாசபியில் வந்து ஃபிலோ அப்படின்னா அந்த அன்பு, சோஃபி சோஃபியா அப்படின்னா ஞானம். ஃபிலோ ஒருத்தர் வந்து ஃபிலாசபி படிக்கிறாரு, ஃபிலாசபர் அப்படின்னா என்னென்னா வந்து ஞானத்தின் மீது அன்பு கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். ஃபிலோ சோஃபியா ஃபிலோசபி அப்படின்னு. சோஃபியானா கிரே கிரேக்கத்தில் வந்து ஞானம்னு அர்த்தம். ஸோ அதனால் இது வந்து ஃபிலோஸ். அப்புறம் வந்து ஈரோஸ் அப்படிங்கிற ஒரு அன்பு இருக்குது. ஈரோஸ்னால் வந்து ரொமான்டிக் லவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு காதலன் காதலி கொண்டிருக்கிற அன்பு, ஒரு கணவன் மனைவி கொண்டிருக்கிற அன்பு, அது அது ஒரு ரொமான்டிக் லவ், அது அதான் ஈரோஸ் அப்படிங்கிற ஒரு அன்பு. இந்த மாதிரி பல சொற்கள் இருக்குது. ப்ராக்மாஸ் அப்படின்னு கிரேக்கத்தில் பல இருக்குது. ஆனால் நமக்கு இங்கே தேவை, இந்த கான்டெக்ஸ்டில் தேவையானது வந்து இந்த ரெண்டு, அகாப்பே அப்புறம் ஃபீலோஸ். ஸோ இங்கே இயேசு என்ன கேட்குறார், இங்கே மூல கிரேக்க மொழியில் என்னவா வந்து யோவான் எழுதுறாரு அப்படின்னா வந்து சீமோன் பேதுருவே அகாப்போஸ்மே அப்படின்னு கேட்குறாரு. அகாப்போஸ்மே அப்படின்னா இந்த அகாப்பே என் மேலே வச்சிருக்கியா, தன்னலமற்ற இந்த முழுவல் என் மீது கொண்டிருக்கிறாயா அப்படின்னு கேட்குறாரு. பேதுரு இதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா வந்து ஆமாம் ஆண்டவரே ஃபீலோஸ்தே அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்கிறார். அவர் கேட்டது வந்து தன்னலமற்ற முழுவல் கொண்டிருக்கிறாயா, அன்பு கொண்டிருக்கிறாயா, அந்த அன்பை அகாப்பே வச்சிருக்கியான்னு கேட்குறப்போ ராயப்பர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆமாம் ஆண்டவரே ஒரு நண்பனை போல உண்மை நான் அன்பு செய்கிறேன், ஃபீலோஸ்தே அப்படின்னு. ஆண்டவர் மறுபடியும் கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா என் ஆடுகளை மேய் அப்படின்னு. மறுபடியும் கேட்குறாரு, சைமன் பீட்டர், சீமோன் பேதுருவே அகாப்போஸ்மே அப்படின்னு கேட்குறார். மறுபடியும் ஒரு ஆயப்பர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆண்டவரே, ஃபீலோஸ்தே அப்படின்றார், அன்பு செலுத்துகிறேன். மறுபடியும் அதே இது தொடர்ந்து மூணாவது முறை இயேசு என்ன கேட்குறார் அப்படின்னா, சரி உன் இடத்துக்கே வரேன், சீமோன் பேதுருவே ஃபீலோஸ்மே அப்படின்னு கேட்குறார். நீ என் மீது ஒரு நண்பன் கொண்டிருக்கிற ஒரு அன்பு தான் வச்சிருக்கியா அப்படிங்கிற ஒரு டோனில் கேட்குறப்போ சீமோன் பேதுருவுக்கு அங்கே வந்து சொல்கிற அந்த மனசில் வந்து அது கேட்குது. ஓகே, அவர் அப்படி கேட்கல, அவர் வந்து இந்த அன்பே கேட்குறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம பார்க்கணும். இங்கே பேசிக்கலி என்ன நடக்குது அப்படின்னா வந்து சீமோன் பேதுரு பாவம் பண்ணிட்டாரு, அதாவது இயேசுவை மறுதளிக்கிற பாவம் பண்ணிட்டாரு. அவர் வந்து அழுது இது பண்ணிட்டாரு. நம்மளுடைய திருச்சபை பாரம்பரிய பாரம்பரியத்தின்படி நிறைய சீமோன் பேதுருவோடைய Simon Peter, apostle Peter, Saint பீட்டருடைய உருவப்படங்கள் எல்லாத்துலேயும் வந்து இதில் வந்து தடம் கொஞ்சம் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் அவ்வளோ அழுது, அவர் பண்ண தா பாவத்தை நினச்சி அழுது அந்த இடத்துல அந்த அழுகை கண்ணீருடைய தடமே பதிஞ்ச அளவுக்கு அழுதுட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் வந்து பாவத்துக்காக வந்து மனம் வருந்துகிறார். அப்போ வந்து இயேசு வந்து இதை கேட்குறாரு. கேட்குறப்போ ஒரு மனசு கஷ்டமாகுது. ஸோ இப்போது வந்து இயேசு வந்து ஒரு பாவம் செய்த பேதுரு பேதுரு கிட்ட வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஓகே நீ பண்ணிட்ட, ஸ்டில் நான் உங்ககிட்ட கேட்குறேன், என் மேலே அன்பு வச்சிருக்கியா அப்படின்னு. அதுக்கு பீட்டர் என்ன சொல்கிறாரு, அவர் பாவத்தில் விழுந்துட்டார், அவரால் அந்த அகாப்பே, அந்த முழுவல், அந்த தன்னலமற்ற அன்பு வந்து அவரால் கொடுக்க வேண்டிய அந்த நிலையில நிலையிலிருந்து இறங்கி வந்து அவர் ம அவருடைய உடலும் ஆத்மாவும் அப்படி இருக்குது. அப்போ வந்து இயேசு சொல்கிறாரு, ஓகே பரவாயில்ல, என்னுடைய ஆடுகளை மேய் அப்படின்றார். அதனால் அவர் வந்து ஃபீலோஸ் அப்படிங்கிற சொல்கிறதுனால அவர் இப்படி சொல்கிறார் இந்த ஒரு அதனால். ஸோ ரெண்டாவது முறை கேட்குறாரு. ரெண்டாவது முறை என்ன கேட்குறாரு, மறுபடியும் சீமோன் பேதுருவே அகாப்போஸ்மே அப்படின்னு, அகாப்பியை வச்சுருக்கேன் என் மேலே அப்படின்னு. மறுபடியும் அவர் என்ன சொல்கிறாரு, அந்த நிலைமையில் அந்த நிலையில் இருக்கிற சீமோன் பேதுரு வந்து ஆண்டவரே ஃபீலோஸ்தே அப்படின்றார். சைமன் பீட்டர் வந்து ட்ரை பண்ணுறார். அவருடைய அன்பை அவர் நிலைமையில் எந்த நிலைமையில் இருக்காரோ அந்த நிலைமையிலேருந்து அவருடைய அன்பை வந்து ச வெளிப்படுத்துறதுக்காக ட்ரை பண்ணுறார். இப்போ வந்து நம்ம கடைசியாக எதை பார்க்குறோம் அப்படின்னா, ஆண்டவர் வந்து புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுட்டு ஓகே, ஓ நிலைக்கு நான் இறங்கி வரேன், வந்து உங்ககிட்ட கேட்குறேன், அப்போவாவது புரியுதா அப்படின்னு. என்ன கேட்குறாரு, சரி என் மேலே நீ உனக்கு அகாப்பே இல்லை, தன்னலமற்ற அன்பு என் மேலே உன்னால் கொண்டு இருக்க முடியலை, ஆனால் நீ இருக்கிற நிலைமையில வந்து சைமன் பீட்டர் ஃபிலோஸ்மே அப்படின்னு கேட்குறாரு, என் மீது அந்த அன்பாவது வச்சிருக்கில்ல வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது பீட்டருக்கு வந்து புரியுது, இவர் இதை தான் கேட்குறாரு அப்படின்னு.
ஸோ இதை வந்து நம்ம எப்படி அணுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சக்கேயோட கதையை எடுத்துக்கலாம். இதை இதை பற்றி ஏற்கனவே சேனலில் வந்து ஃபாதர் ரிச்சி ஃபாதர் வந்து பேசியிருக்கிறப்போ அந்த தியானம் அப்படின்னா என்ன, இந்த ஆவிகளை பகுத்தாய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம் சக்கேயோட நிலைமை. சக்கேயோ என்ன பண்ணுறாரு? சக்கேயோ வந்து ஒரு குள்ளமான மனுஷன். சக்கேயோவுக்கு வந்து இயேசுவை பார்க்கணும். அவர் ஒரு பாவி, அதெல்லாம் இதெல்லாம் தவிர அவர் ஒரு குள்ளமான மனுஷன். அவருக்கு இயேசுவை பார்க்கணும், கூட்டமாக இருக்குது, அங்கே இயேசுவை பார்க்க முடியல அவரால். ஸோ இந்த குள்ளமான மனுஷன் என்ன பண்ணுறாரு? அவருடைய நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிறார். நம்ம எந்த நிலைமையில் இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு அடுத்த லெவலில் நம்ம போய் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பண்ணுறார். சக்கேயோ என்ன பண்ணுறாரு? அந்த காலத்தில் பெருசாக பில்டிங்லாம் இல்லை, போய் ஏறி பார்க்குறதுக்கு. இந்த கூட்டத்தில் என்ன பண்ண முடியும்? அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை பார்த்து அந்த மரத்துக்கு மேலே ஏறி உட்காந்துருந்து ஆண்டவர் பார்க்குறார். ஆண்டவருக்கு வந்து தெரியுது, இப்படி ஒருத்தன் நம்மளை பார்க்க ட்ரை பண்ணுறான் அப்படின்னு அவர் வந்து புரிஞ்சுக்கிறார். அவர் வந்து உன்னுடைய அவருடைய எஃபர்ட்டை வந்து அங்கே இது பண்ணிவிட்டு அவர்கிட்ட போய் பேசுகிறாரு, அவங்க கூட சாப்பிட்றாரு, அதெல்லாம் இருக்குது. ஸோ இதுக்கும் ச இங்கே சைமன் பீட்டர், அதாவது சீமோன் பேதருக்கும் அவருக்கும் நடக்கிறது என்னென்னா, நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து கடவுள் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சதுக்கப்புறம் அந்த நிலைமைக்கு வந்து நம்மளை அவரே அவரே இறங்கி வந்து நம்மளை அழைக்கிறார். ஒன்று நம்ம வந்து இருக்கிற நிலைமையிலேருந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு ட்ரை எய்ம் பண்ணி ட்ரை பண்ணணும். இல்லையா நம்மளுடைய இயலாமையை வந்து சொல்லிடணும். நம்ம எந்த நிலைமையில் இருக்கிறோமோ அந்த நிலைமையிலேயே அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து இங்கே உணர்த்துகிறார். எந்த மாதிரி அன்பு செலுத்தணும் அப்படின்னா, சில நேரங்களில் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு வந்து தோணவே தோணாது. நீங்கள் வந்து ஒரு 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 பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிகிட்டு இருப்போம். ப்ரேயர் பண்ணுறதுக்கு அதுவே தோணும். ப்ரேயர் பண்ணுறப்போ அந்த கூஸ் பம்ப்ஸ்லாம் உடம்புல வந்து புல் அரிக்கிறதெல்லாம் இருக்கும். கண்ணீர் நல்லா கண்ணீரோட கிஃப்ட் இருக்கும், கண்ணீர் விட முடியும். ஏ இயேசு கிட்ட கூடவே உட்காந்து பேசுகிற மாதிரி ஒரு உணர்ச்சி இருக்கும். அவர் நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வாழ்க்கையும் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். ப்ரேயர் லைஃப் ஒரு நல்ல ஒரு செழிப்பான ப்ரேயர் லைஃபாக இருக்கும். ஆனால் இது வந்து எப்போவுமே அப்படி இருக்கிறது இல்லை. சில நேரங்கள் என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து சுத்தமாக ப்ரேயர் பண்ண தோணாது. சுத்தமாக நமக்கு வந்து கடவுள்கிட்ட போகணுன்னே தோணாது. ஒரு ஒரு கான்சலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கிடைக்காது. ஒரு ஆறுதல் ப்ரேயரில் நமக்கு கிடைக்காது. இதுக்கு பேர் ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ். ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ்னால தான் இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெடியாக ஒரு ப்ரேயர் ஜப வாழ்க்கையில் இருக்கீங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து திடீர்னு உங்களுக்கு வந்து இப்படி ஆயிடுது. ஒன்று பாவத்தினா பாவம் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சில நேரம் இருக்கும். சில நேரம் வந்து பாவம் பண்ணாலும் திரும்ப நம்ம போய் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த இது வராது. ஒரு மாதிரி ஏதோ நம்மளை தடுக்கிற மாதிரி இருக்கும். அது நம்மளுடைய சின்ஃபுல் செல்ஃப். இருந்தாலும் கடவுள் நம்மளை அழைக்கிறார், நம்ம வந்து போய் அவருடைய உறவில் வாழணும் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் இங்கே வந்து என்ன ஆகுது, இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ் என்ன ஆகும்னா, இவ்வளோ நாள் கடவுள் நம்ம ப்ரேயர் பண்ணுறப்போ அவரே நம்மளை தேற்றப்படுத்துகிறார். ஒரு ஆறுதல் நமக்கு ப்ரேயரில் கிடச்சிக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்கும்.
திடீர்னு வந்து அதே இடத்துல போய் ப்ரேயர் பண்ணுறப்போ சில பேருக்கு வந்து கோயிலில் ஒரு இடத்துல உட்காந்து ப்ரேயர் பண்ணால், அமைதியாக யாருமே இல்லாத டைமில் ப்ரேயர் பண்ணால் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறப்போ கடவுள் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அவருடைய ப்ரெசன்ஸை வந்து நம்ம உணர்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் தொடுற மாதிரி இருக்கும். நம்மளை நம்மளுடைய வேண்டுதல் கேட்கப்படுற உணர்ச்சி நமக்கு இருக்கும். அது வந்து கடவுள் கான்சலேஷன் கொடுக்குறாரு, ஒரு ஆறுதல் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு அர்த்தம். கடவுளுடைய அன்பை நம்ம உணர்கிறோம் அப்படிங்கிறது. ஆனால் சில நேரத்தில் அது இருக்காது. அது வந்து கடவுள் எடுத்துருவார். நீங்கள் வந்து தானாக போய் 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 சில பேர் சில பேருக்கெல்லாம் வருஷக்கணக்கில் இது நீடிக்கும். மதர் தெரசாக்கெல்லாம் பல வருஷங்கள் அவங்க சாகிற வரைக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ் நீடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பயோகிராஃபி, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுல இருக்குது. சில புனிதர்கள் ரொம்ப வருஷத்துக்கு இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். கான்சலேஷனே இருக்காது வாழ்க்கையில், ப்ரேயர் லைஃப்பில். ஸோ இப்படியா இருக்கும்போது இது இதுக்கு பேசிக்கலாக ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து ஒரு படகு இருக்குன்னு வைங்க. ஒரு படகு வந்து தண்ணி அலை வருதுன்னு வைங்களேன். படகை வந்து நம்ம அதில் வச்சுருக்கோம். அந்த அலை தானாக வந்து எடுத்துகிட்டு போகும்போது படகு தானாக மிதக்கும். நம்ம வந்து அது பின்னாடி இருந்து தள்ளணும்னு அவசியம் இல்லை, அதுவாக மிதந்து போகும். இல்லைன்னா ஜஸ்ட் நம்ம அங்கே அலை இருக்குது, ஜஸ்ட் ஒரு தள்ளி விட்டால் அது தானாக மிதந்து போய்கிட்டே இருக்கும். இது வந்து நமக்கு கடவுளோட ஒரு நல்ல உறவில் இருக்கிறப்போ இருக்கிறது அந்த ஆறுதல். ஈஸியாக நம்மளால் ப்ரேயர் பண்ண முடிகிறது, ஈஸியாக நமக்கு எல்லாமே கிடைக்கிறது. ஒரு ப்ரேயர் லைஃப் ஸ்பிரிச்சுவலாக ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கிறது வந்து இந்த ஒரு எடுத்துக்காட்டில் நம்ம சொல்லலாம். இந்த ட்ரைனஸ் ஆர் ஆத்ம லெவலில் நமக்கு இருக்கிற இந்த ஒரு இந்த ட்ரைனஸ் அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம், வறட்சின்னு சொல்லலாம். இது எப்படி இருக்கும்னா, தண்ணி வந்து ஏதோ ஒரு தூரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம தள்ளிக்கிட்டு போய் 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 எப்படியாவது தள்ளிக்கிட்டு போய் அந்த தண்ணியில் விட்டால் தானாக மிதக்கும். மிதக்கிற வரைக்கும் நம்ம அந்த தண்ணியை பார்த்து தள்ளிக்கிட்டே இருப்போம். அது ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ். ஆனால் சில பேருக்கு எப்படி இருக்கும்னா தண்ணியே இருக்காது, தூரத்தில் தண்ணியே தெரியாது. அந்த டைம் சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ப்ரேயர் லைஃப்பில் ப்ரேயர் பண்ண தோணலை, எனக்கு தோண மாட்டேங்குது, எனக்கு கடவுள்கிட்ட போகணும்னு தோண மாட்டேங்குது, எனக்கு கான்சலேஷன் இல்லை, எனக்கு ஆறுதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம என்டியூர் பண்ணணும். அந்த இடத்துலையும் நம்ம வந்து போய்கிட்டே இருக்கணும். கடவுள் இது இது வந்து சாத்தான் கிட்டேருந்து வர்றது கிடையாது. இது கடவுள் பெர்மிட் பண்ணுறார். கடவுளே வந்து இதை வந்து நமக்கு வரணும்னு எண்ணுகிறார். ஏன் இதை வரணும்னு கடவுளே எண்ணுகிறார் அப்படின்னா வந்து நீங்கள் கடவுளுடைய கொடைகளுக்காகவும் அவர் கொடுக்குற இந்த ஒரு கான்சலேஷன், புல்லரிக்கிறது, இந்த கண்ணீர் வர்றது, ஒரு ஒரு மன சாந்தி அமைதி அங்கே கிடைக்கிறது, அதுக்காக தான் அதுக்காக தான் கடவுள்கிட்ட போகிறோன்னே சில பேர் வச்சுக்கலாமே. ஆனால் அதுக்கு நம்ம போகிறோம், கடவுள் நம்ம கொடுக்குறாரு, சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்காக மட்டுமே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து அது கிடைக்க விட்டுருச்சுன்னா கோயிலுக்கு போய் போகாமல் இருந்துருவாங்க, விட்டுருவாங்க, முடிஞ்சு. தானாக இன்னொரு நாள் தோடுறப்போ போயிட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் உண்மையாக கடவுள் தேர்ந்தெடுத்து கடவுள்கிட்ட போகிறவங்க, அவங்களுக்காக ஆசைப்படுறவங்க இருக்காங்கல்ல, அவங்கள வந்து கடவுள் எப்படி பார்க்குறாருன்னா இப்படி பார்க்குறாரு.
அவருடைய கொடைகளாலையும் அவருடைய இந்த ஒரு கான்சலேஷன், அந்த ஆறுதல் தேற்றுதலால் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த ஆறுதல் தேற்றுதலை எடுத்துருவார். எடுத்து என்ன டெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா வந்து, நீ நான் கொடுக்குற இந்த கான்சலேஷன், இந்த ஆறுதல், இந்த ஒரு ஒரு நல்ல எமோஷ்னல் ஃபீலிங், இதுக்காக தான் என்கிட்ட இருக்கியா, இல்லை எனக்காக என்கிட்ட இருக்கியா அப்படிங்கிறது வந்து டெஸ்ட் பண்ணுவார். ஸோ இந்த ஒரு இதுக்காக வந்து கடவுள் இதை எடுத்த உடனே நம்ம என்ன நினைக்கக்கூடாதுன்னா, கடவுள் நம்மளை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு இல்லை. கடவுள் இன்னும் நம்ம கூடவே இருக்கார். கடவுள் நம்மக்கிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்குறார், புனிதர்களாக நம்ம மாற்றணும்னு எதிர்பார்க்குறார் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே நம்ம வரணும். இதுதான் ஸ்பிரிச்சுவல் ட்ரைனஸ். இது வந்து பல வருஷம் நிறைய செயின்ஸ்லாம் வந்து நீங்கள் வரலாறுலாம் எடு செயின்ஸோட வாழ்க்கை வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா வந்து மதர் தெரசா வந்து என்ன எழுதுறாங்க, புனித தெரசா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாத அளவுக்கு எனக்கு வந்து அந்த ட்ரைனஸ் என்னைய வந்து டெம்ப்ட் பண்ணும், என்னைய வந்து சோதிக்கும். அந்த மொமெண்ட்லேயும் வந்து நம்ம இருக்கிறது. ஸோ இங்கே இது எல்லாத்தையும் வச்சு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இருக்கிற நிலைமையை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த லெவலில் நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்கு அடுத்த லெவலில் நம்ம போய் என்ன பண்ண முடியும்? ஆ கர்த்த அவர் ஆண்டவர் வந்து புரிஞ்சுக்கிறார், இவன் இந்த நிலமையில இருக்கிறான். பேதுரு வந்து புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இவன் வந்து ஃபீலோஸில் தான் இருக்கான், இன்னும் அந்த அகாப்பேக்கு கொண்டு வரணும், அந்த ம தன்னலமற்ற அன்புக்கு அவர் கொண்டு வரணும். தன்னுடைய இயல்புக்கு, க இயேசுவோடைய இயல்புக்கு, இறையின் இயல்புக்கு கொண்டு வரணும். அப்படிங்கிறதுக்காக நீ ட்ரை பண்ணு, நீ ட்ரை பண்ணுற, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். கடவுள் வந்து கொஞ்ச நேரம் பார்ப்பார், நீ எவ்வளோ ட்ரை பண்ணுற, அதுக்கப்புறம் கடவுள் வந்து தொடுவார், நம்மை தூக்கி விடுவார். ஸோ அதான் பேசிக்கலி. ஸோ நாம் இதிலேருந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, நம்ம எந்த சுச்சுவேஷன் ஆஃப் லைஃப்பில் நம்ம இருந்தாலும் நமக்கு இப்படி இருக்குது, இந்த மொமெண்ட்லேருந்து எனக்கு வந்து கடவுளை தேட முடியலை, கஷ்டமாக இருக்குது ப்ரேயர், ஆர் அவரே வந்து என்னை வந்து கைவிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து பொறுமையாக இருக்கணும். அவர் புரிஞ்சுக்கிறார். சில நேரம் அது நல்லதுக்காகவே அதை அனுப்புகிறார், அவரே வில் பண்ணுறார். கடவுள் வந்து தீயதை நமக்கு வந்து வில் பண்ண, அவர் வந்து நமக்காக கொடுக்கணும்னு நினை நினைக்கிற நினைக்கிறவர் கிடையாது. கடவுள் வந்து சாத்தானை நமக்கு அனுப்பி வச்சு நான் பண்ணிட்டு வா அப்படின்லாம் பண்ணுறதில்ல. கடவுள் வந்து சாத்தானை பெர்மிட் பண்ணுறார். அதாவது அவர் எடுத்த உடனே அவனுக்கு தெரியாது கடவுளோட வழிகள் எப்படி இருக்குன்னு தெரியாது. அவன் நம்மளை வந்து டெம்ப் பண்ணுறது ஓகே, கடவுளுக்கு கூட இல்லை, டெம்ப் பண்ணிடலாம், இவனை வந்து சோதிச்சிடலாம், இவனை நம்ம பக்கம் இழுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் அவன் வருவான். ஆனால் அது கடவுளோட வேலை அப்படின்னா வந்து அந்த உண்மையான ஒரு விசுவாசத்தை கொண்டிருக்கிறவர் வந்து இன்னும் மேலும் மேலும் இது கடவுள் தான் அனுப்பியிருக்காரு, இதை வந்து என்னோட ஒரு டெஸ்ட்டுக்காக வச்சுருக்காரு, இதிலேருந்து நான் எப்படி டெவலப் பண்ணுறது, இந்த மொமெண்ட்லேயும் நான் எப்படி கடவுள்கிட்டே இருக்கிறது, எனக்கு அவர் தொடர மாதிரி இல்லை, அவர் என்கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை, அப்படி இருந்தாலும் நான் எப்படி அவர் கூட உறவில் நிலைக்கிறது அப்படிங்கிறது தான் பேசிக்லி. ஸோ யா, கேட்ட எல்லாருக்கும் நன்றி. And meet you all soon again. Thank you everyone. Ave Maria.